அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷினி. நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சிறுகதையை பகிர உள்ளேன். கதையின் தலைப்பு பொய்யால் வந்த விளைவு. ஒரு கப்பல் பயணி ஒருவர் பொழுதுபோக்கிற்காக குரங்கை ஒன்று எடுத்துக்கொண்டு சென்றார். கிரேக் நாட்டை விட்டு கிளம்பிய சில நாட்களிலே அந்த கப்பல் பெரிய புயலை எதிர்கொண்டது. அந்த கப்பல் உடைந்து போனதால் அதிலிருந்த பயணிகள் நீந்த முயற்சித்தனர். அந்த குரங்கும் அவர்களோடு சேர்ந்து நீந்த முயற்சித்தது. ஆனால் அதால் இயலவில்லை. தூரத்திலிருந்து பார்த்த ஒரு டால்பின் அந்த குரங்கை மனிதர் என்று எண்ணி முதுகில் ஏறிக்கொள்ள கூறியது. அந்த குரங்கும் அந்த டால்பின் மீது ஏறிக்கொண்டு பயணம் செய்தது. ஏ சற்று நேரத்திற்கு பிறகு ஏதேஸ் நாட்டை அடைந்தவர்கள் அந்த டால்பின் குரங்கிடம், நீ இந்த நாட்டை சேர்ந்த ஆளா என்று கேட்டது. அந்த குரங்கும், ஆமாம், இந்த நாட்டின் பெருங்குடிகளில் என் குடும்பமும் ஒன்று என்று அளந்து விட்டது. உடனே அந்த டால்பின் ஒரு துறைமுகத்தின் பெயரை சொல்லி, இது உனக்கு தெரியுமா என்று கேட்டது. அந்த குரங்கும் அந்த பெயரை ஒரு மனிதர் என்று எண்ணி, ஓஹோ, தெரியுமா நான் கேட்ட, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று மீண்டும் அளந்தது. இதை கேட்ட டால்பின் அந்த குரங்கை தண்ணீரில் அழுத்தி இறக்க செய்தது. நீதி ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும். நன்றி.